हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
ஓம் சாந்தி. ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு அனைத்து சக்திகளின் ஸ்டாக். தன்னை விக்ன ப்ரூஃப், தடைகள் தாக்க முடியாதவர் என்று நினைக்கிறீர்களா? எப்பொழுது தானே விக்ன ப்ரூஃப் ஆவீர்களோ அப்பொழுதுதான் மற்றவர்களை விதவிதமான விக்னங்களிலிருந்து காப்பாற்ற முடியும். தன்னிடமும் ஏதாவது மனதின் விக்னம் இருக்கிறது என்றால் மற்றவர்களை விக்ன ப்ரூஃபாக ஒரு பொழுதும் ஆக்க முடியாது. இப்பொழுதோ அந்த மாதிரியான நேரம் வந்து கொண்டிருக்கிறது. முழு மூங்கில் காட்டிற்கும் எப்பொழுது நெருப்பு பிடிக்குமோ அந்த நெருப்பிலிருந்து காப்பாற்றுவதற்காக சில முக்கிய விஷயங்கள் அவசியமாக இருக்கிறது. எப்படி எப்பொழுதாவது நெருப்பு பிடிக்கிறது என்றால் நெருப்பிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான முதலில் எந்த பொருளின் அவசியம் உணரப்படுகிறது? எப்பொழுது இந்த விநாசத்தின் நெருப்பு நாலாபுறமும் பிடிக்குமோ அந்த நேரம் உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களுடைய முதன் முதலான கடமை என்னவாக இருக்கிறது? அமைதியின் தானம், அதாவது சீத்தலத்தன்மையின் தண்ணீர் கொடுப்பது. தண்ணீர் விட்ட பிறகு என்னென்ன செய்கிறார்கள்? யாருக்கு என்னென்ன அவசியமாக இருக்கிறதோ அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுகிறார்கள். சிலருக்கு ஓய்வு வேண்டும், சிலருக்கு இருப்பிடம் வேண்டும். அதாவது யாருக்கு என்ன தேவையாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றுகிறார்கள். உங்களுக்கு எந்த தேவைகளை நிறைவேற்ற வேண்டியதாக இருக்கும் என்று அதை தெரிந்திருக்கிறீர்களா? அந்த நேரம் ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு சக்தியின் தேவை இருக்கும். சிலருக்கு சகித்து கொள்ளும் சக்தியின் தேவை இருக்கும், சிலருக்கு உள்ளடக்கும் சக்தியின் தேவை இருக்கும், சிலருக்கு நிர்ணயம் செய்யும் சக்தியின் தேவை இருக்கும். வேறு யாருக்காவது தன்னைத்தானே பகுத்தறியும் சக்தியும் தேவை இருக்கும். யாருக்காவது முக்தியை சென்றடைய வேண்டும் என்ற அவசியம் இருக்கும். அந்த ஆத்மாக்களுக்கு விதவிதமான சக்திகளின் தேவை இருக்கும்.
தந்தையின் அறிமுகம் மூலமாக ஒரு நொடியில் அமைதியில்லாத ஆத்மாக்களுக்கும் அமைதி ஆக்குவதின் சக்தியும் அந்த நேரம் தேவையாக இருக்கும். அதை இப்பொழுதிலிருந்தே சேமித்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அந்த நேரம் பற்றி கொண்டுவிட்ட நெருப்பிலிருந்து எப்படி காப்பாற்ற முடியும்? உயிர் பிச்சை எப்படி கொடுக்க முடியும்? இதை முன்பாகவே தயார் செய்வதற்காக தன்னைத்தானே பார்க்க வேண்டியதாக இருக்கும். எப்படி ஆறு மாதங்களில் இந்த இந்த பொருளின் அவசியம் இருக்கும் என்று ஆறு மாதத்திற்கான ஸ்டாக்கை வைத்துக் கொள்கிறீர்கள் இல்லையா? சோதனை செய்து பின்பு நிரப்பிவிடுகிறீர்கள். இந்த விதமாக இந்த ஸ்டாக்கையும் சோதனை செய்கிறீர்களா என்ன? முழு உலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்தியின் தானம் கொடுக்க வேண்டியதிருக்கும். அவ்வளவு ஸ்டாக்கை சேமித்திருக்கிறீர்களா? அதன் மூலம் தன்னையும் அந்த சக்திகளின் ஆதாரத்தில் நடத்துவிக்க முடிய வேண்டும். மேலும் மற்றவர்களுக்கும் சக்தி கொடுக்க முடிய வேண்டும். அதனால் யாரும் வஞ்சிக்கப்பட்டு இருந்துவிட வேண்டாம். ஒருவேளை தன்னிடம் சக்திகள் சேமிப்பாக இல்லை என்றால், மேலும் ஒரு ஆத்மாவாவது வஞ்சிக்கப்பட்டு இருந்துவிட்டது என்றால் இதனுடைய சுமை யார் மேல் இருக்கும்? யார் நிமித்தமாகி இருக்கிறார்களோ அவர்கள் மேல்தான். எப்பொழுதும் தன்னுடைய ஒவ்வொரு சக்தியின் ஸ்டாக்கை சோதனை செய்யுங்கள். யாரிடம் அனைத்து சக்திகளின் ஸ்டாக் சேமிப்பாகி இருக்கிறதோ அவர்கள்தான் முக்கியமானவர்கள் என்று மகிமை செய்யப்படுகிறார்கள். எப்படி நட்சத்திரங்கள் இருக்கின்றன, அவைகளிலும் வரிசை கிரமம் இருக்கின்றன. யாரிடம் ஸ்டாக் சேமிப்பாகி இருக்கிறதோ அவர்கள்தான் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களின் ரூபத்தில் பிரகாசமாக உலக ஆத்மாக்களின் இடையே தென்படுவார்கள். எனவே அனைத்து சக்திகளின் ஸ்டாக் இருக்கின்றதா என்ற இந்த சோதனை செய்ய வேண்டும். மகாரதிகளுக்கு தன்னுடைய ஒவ்வொரு எண்ணத்தின் மேல் முன்பாகவே கவனம் இருக்கிறது. மகாரதிகளின் சோதனை செய்வதின் முறையே வித்தியாசமானது. yoga வின் சக்தி இருக்கும் காரணத்தினால் இயல்பாகவே யுக்தி யுக்த் எண்ணம், வார்த்தை மற்றும் காரியம் இருக்கும். இப்பொழுது இது இயற்கையான ரூபமாக ஆகிவிட்டது. மகாரதிகளின் சோதனையின் ரூபமே இதுதான். சோதனைகளில் எந்த சக்தியின் எவ்வளவு ஸ்டாக் சேமிப்பாகி இருக்கிறது, அந்த சேமிப்பாகி இருக்கும் ஸ்டாக்கிலிருந்து எத்தனை ஆத்மாக்களுக்கு நன்மை செய்ய முடியும், எப்படி ஸ்தூலமான ஸ்டாக்கை கண்காணிக்க வேண்டும் மற்றும் சேமிக்க வேண்டும் என்பது ஒரு வேலையாக இருக்கிறதோ, அதேபோல் அனைத்து சக்திகளின் ஸ்டாக்கை சேமிப்பதற்கான பொறுப்பும் இருக்கிறது. ஆல்ரவுண்டரின் ஒவ்வொரு பொருளின் ஸ்டாக்கின் தேவைக்கேற்றபடி சேமிக்க வேண்டியதாக இருக்கிறது. அமர்ந்த வேளையில் எழுந்து தன்னை கவனம் என்ற தண்டவாளத்தில் செல்ல வைப்பது என்றால் தண்டவாளத்தில் வண்டி சரியாக செல்லும். பிறகு மேலே கீழே போவது என்கிற சம்பவமே இல்லை. அப்படி இப்பொழுது ஸ்டாக்கை சேமிப்பதற்கான சோதனையை வைத்து கொள்ள வேண்டும். பாரதத்திற்கானது மட்டும் இல்லை, முழு உலகத்தின் பொறுப்பு குழந்தைகளாகிய உங்கள் மேல் இருக்கிறது.
மகாரதிகளின் ஒவ்வொரு காரியமும் மகானாக இருக்க வேண்டும். யாரை விட மகானாக இருக்க வேண்டும்? குதிரைப்படை மற்றும் காலாட்படையை விட மகானாக இருக்க வேண்டும். நல்லது. வரதானம்: நினைவின் மந்திரம் மூலமாக எண்ணம் மற்றும் காரியத்தில் அழியாத சித்தியை பிராப்தி செய்யக்கூடிய சித்தி சுரூபமானவர் ஆகுங்கள். குழந்தைகள், நீங்கள் சர்வசக்திவானின் அரசாங்கத்தின் தூதுவர்கள். எனவே யாருடனாவது உரையாடல் செய்யும்போது தன்னுடைய மனதை நிலைகுலைய செய்யக்கூடாது. நினைவின் மந்திரத்தை உபயோகியுங்கள். எப்படி யாராவது வார்த்தைகளினால் அல்லது வேறு ஏதாவது முறையினால் வசமாவதில்லை என்றால் மந்திரம் தந்திரம் செய்கிறார்கள். உங்களிடம் ஆத்மீக பார்வையின் கண்கள் மற்றும் மன்மனாபவ இதனுடைய மந்திரம் இருக்கிறது. அதன் மூலம் தன்னுடைய எண்ணங்களை நிறைவேற செய்து சித்தி சுரூபமானவர் ஆக முடியும். ஸ்லோகன்: காரிய உணர்வுக்கு பதிலாக ஆத்ம உணர்வுடையவராக ஆகுங்கள். ஓம் சாந்தி.
तुम बच्चों को तो सर्विस करनी है, जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बढ़िया, ये राजयोग है ना बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।